Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை ஸ்தோத்திரங்கள். நேற்றைய தினத்துல நம்ம ஒரு மனிதனுக்கு மூன்று முக்கியமான காரியங்கள் எவை என்று குறித்து பார்த்தோம். ஒரு வாலிப ஒரு பெண்ணோ ஒரு பையனோ கர்த்தருக்கு எப்படி பிரியமா இருக்கிறார்கள், அவர்களுடைய ஆவி ஆத்மாவிற்காக பரிசுத்தத்துக்காக கர்த்தரை நோக்கி எவ்வளவா இருக்கிறார்கள் என்பதை குறித்து. திருமணமானவர்கள் எப்படி கர்த்தருக்கு பிரியமா இருக்கலாம், அல்லது ஒரு தனிப்பட்ட பெண் ஒரு ஆண் எப்படி கர்த்தருக்கு பிரியமா இருக்கலாம், அவர்கள் திருமணம் ஆனவர்களோ ஆகாதவர்களோ ஆனால் கர்த்தருக்கு பிரியமா இருக்க முடியும். நம்ம ஒரு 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 காரியத்தை குறித்து நம்ம விவாதம் செய்வோம். இன்றைக்கு கர்த்தர் ஒரு வீட்டுக்கு போனாராம். அவங்களை பார்க்கும்படியாக, அவங்க மிகவும் நேசிக்கத்தக்கதான ஒரு பெண், எப்போதும் ஆண்டவரோடு கூட இருக்கிறவர், ஜெபிக்கிறவர், வேதத்தை வாசிக்கிறவர். ஆனால் அன்றைக்கு ஒரு 5 நிமிடம் லேட் ஆன உடனே கர்த்தரே வானத்துல இருந்து இறங்கி வந்து அவங்க வீட்டுக்கு போனாராம். வீட்டுக்கு போன உடனே காலையில போய் அவங்க பார்த்த உடனே அவங்க முழித்த உடனே, ஐயோ இன்னைக்கு நான் சமைக்கணும், நான் இன்னைக்கு லேட்டா எழுந்துட்டேன், நான் போய் இன்னும் சமைக்கவே இல்லையேன்னு சொல்லி காலையில எழுந்த உடனே அவங்க என்ன பண்ணாங்களாம், காலையில போனாங்களாம், சமைச்சாங்களாம், பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கட்டினாங்களாம், ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு கட்டினாங்களாம். எல்லாம் முடிச்ச உடனே வீடு கிளீன் பண்ணி எல்லா வேலையும் வீட்டு வேலையும் மத்தியானம் ஆயிடுச்சு. அதுக்குள்ள வேற யாரோ பக்கத்து அக்கத்து வீட்டுக்காரங்க வந்தோடனே அவங்க கிட்ட கொஞ்ச நேரம் அப்படிங்க இப்படிங்க கொஞ்ச நேரம் பேச முடியறதுக்குள்ள டைம் ஆயிடுச்சு. சரி இப்போ டைம் கிடைக்குது, இப்போவாவது நம்ம கிட்ட வருவாங்க, ஜெபிப்பாங்க, ஃப்ரீ ஆயிடுச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு, இப்போ நம்ம கிட்ட வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தரை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தாங்க. அப்பயும் வரல. அவங்க கிட்ட பேசினே இருந்துட்டு திரும்பி பார்த்தோன்னா ஐயோ டைம் 3 ஆகுது, பிள்ளைங்க ஸ்கூல்ல இருந்து வந்துருவாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு வைக்கணும்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்களாம், வேக வேகமா போய் ஸ்நாக்ஸுக்கான காரியங்களை குறித்து. அப்ப கூட அவங்க நம்ம காலையில எழுந்திருந்ததுல இருந்து இன்னும் நம்ம ஒரு சின்ன ஜெபம் கூட பண்ணலையே, கர்த்தர் சமூகத்துல போய் உட்காரலையே சொல்லிட்டு கொஞ்சம் கூட அவங்க யோசிக்கவே இல்லையா. அதனால என்ன ஆச்சு, கர்த்தருக்கு ரொம்ப வருத்தமா, என்னதான் நடக்கிறது, ஏன் இன்னும் என்னுடைய நினைவு வரவில்லைன்னு சொல்லிட்டு பார்த்து கொண்டே இருக்கிறாராம். உடனே இவங்க என்ன பண்ணாங்க, சாயந்தரம் வந்துச்சு, பசங்க வந்தாங்க, ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தாங்க, எல்லாம் முடிச்சு, எல்லாம் முடிஞ்ச உடனே கணவர் வந்தாங்க, அவங்களுக்கு டீ போட்டு கொடுத்தாங்க. இரவு வந்து விட்டது, இரவு சமைக்க வேண்டும். இரவு சமைச்சு கிமைச்சு முடிச்சு எல்லா வேலையும் அந்த நாளுக்கான வேலை முடிஞ்சிட்டு அது வரைக்கும் கர்த்தர் காத்து கொண்டே இருந்தாராம். இப்ப முடிஞ்சிரும், இந்த கேப்ல வந்துருவாங்க, இப்ப முடிஞ்சிரும், இந்த சந்தர்ப்பத்துல வந்துருவாங்க, இப்ப ஞாபகம் வந்துரும், இப்ப வந்துருவாங்க, மறந்துட்டாங்க அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் கர்த்தர் காத்து கொண்டே அவங்கள பார்த்து கொண்டே இருந்தார். அவங்க போகிற இடம் வர இடம் எல்லாம். ஆனா கொஞ்சம் கூட அவங்க இன்னைக்கு நம்ம ஜெபிக்கலையேங்கிற அந்த ஞாபகமே இல்லாம அப்படியே இருந்தாங்களாம். உடனே அவங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு எல்லாத்தையும் நைட்ல இருக்கிற மொத்த வீடு கீடெல்லாம் கிளீன் பண்ணி லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி போய் அவங்க படுக்கைக்கு போகும்போது அவர் ரொம்ப வருத்தப்பட்டாரா. சரி டைம் ஆயிடுச்சு, இரவு வேலை வந்துருச்சு, எப்பவுமே காலையில தேடலன்னா இரவுல நம்ம வந்து இந்த நாளு காத்ததுக்காக நன்றி சொல்லுவாங்களே, கண்டிப்பா வருவாங்கன்னு சொல்லி என்ன பண்ணாராம், ஆவலோடு காத்து கொண்டு இருந்தாராம். இவங்க மேல என்ன பண்ணாங்களாம், பாத்ரூம் போயிட்டு எல்லாம் அவங்களோட ரிஃப்ரெஷ் ஆயிட்டு வந்து கட்டில் மேல ஏறி டயர்டா இருக்கு, என்னால முடியலன்னு சொல்லி படுத்து கொண்டாங்களாம். உடனே தேவனுக்கும் ரொம்ப வருத்தம். சரி, அவங்கதான் நம்மள மறந்துட்டாங்க, நம்மளாவது நம்ம என்ன பண்ணுவோம், போய் அவங்களுடைய கதவை தட்டுவோம்னு சொல்லி இருதய கதவை தட்டுகிறது என்ன என்பது என்ன, இருதய கதவு. அவங்க இருதய கதவை போய் தட்டினாராம். உடனே அந்த நம்ம இந்த சம்பவம் நம்ம வேதத்துல கூட குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த ஒரு கதையை ஒரு பிரசங்கியார் சொல்லும் போது எனக்கு வேதத்தில் உள்ள கதையை தான் நினைவுக்கு வந்தது. எங்கே இருக்கிறது, எப்படி இருக்கிறது என்று வாசித்து பார்ப்போமா? உன்னத பாட்டு 5ஆம் அதிகாரத்துல 2, 3, 4 வசனங்கள் இருக்கிறது. நான் அதை வாசிக்கிறேன், கவனிச்சு கேளுங்க. நான் நித்திரை பண்ணினேன், என் இருதயமோ விழித்திருந்தது. கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன். என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, கதவை திற. என் தலை பனியினாலும் என் தலைமயிர் இரவில் பெய்யும் தூறலினாலும் நனைந்திருக்கிறது என்றார். அதற்கு அந்த ஸ்திரீ சொல்லுகிறத கவனிச்சு பாருங்க. என் வஸ்திரத்தை கழற்றி போட்டேன், நான் எப்படி அதை திரும்பவும் உடுப்பேன்? என் பாதங்களை கழுவினேன், நான் எப்படி அவைகளை திரும்பவும் அழுக்காக்குவேன் என்றேன். என் நேசர் தமது கையை கதவு துவாரத்தின் வழியாய் நீட்டினார். அப்பொழுது என் உள்ளம் அவர் நிமித்தம் பொங்கினது. இந்த 3 வசனங்களையும் நீங்க நன்றாக கவனித்து பார்த்தீர்களானால், ஒரு தேவன் ஒரு மணவாட்டியாகிய மணவாளன் வந்து மணவாட்டியோடு எப்படியெல்லாம் இருக்கிறார் என்பதை குறித்து தான் நம்ம பார்க்க முடிகிறது. எனவே அனுதினமும் நம்ம எந்த நேரத்துல ஒரு ஃபிக்ஸ் பண்ணி ஜெபிக்க வேண்டும் என்று வீட்டுக்கு போய் நம்ம அதை டைம் ஃபிக்ஸ் பண்ணி ஜெபிக்கிறோமோ அந்த நேரத்துல தயவு செய்து தேவ சமூகத்துல உட்கார்ந்து விடுங்கள். நீங்க போகலனாலும் கர்த்தர் உங்களை தேடி வருவா. அது ஒரு ஒரு அந்த வசனம் எப்படி இருக்குது? கதவை தட்டுகிற நேசரின் சத்தத்தை கேட்டேன். அந்த ஸ்திரீ சொல்றது பாத்தீங்களா? என் உடுப்பை கலட்டினேன், என் பாதங்களை கழுவினேன், அதை அழுக்காக்க முடியாது, என்னால் எழுந்திருக்க முடியாது. அவர் ரொம்ப நேரமா நிற்கிறார். எப்பத்துல இருந்து நம்ம பார்த்தோம், காலையில இருந்து நைட்டு வரைக்கும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு அவளுக்கு நினைவுக்கே வரலன்னதுக்கு அப்புறம் தான் அவர் என்ன பண்றாரு, நினைவுபடுத்துகிறார், இதய கதவை தட்டுகிறார். அப்போதான் அவங்க என்ன பண்றாங்க, நான் இப்படி ட்ரெஸ்ஸை கலட்டிட்டேன், நான் பாதங்களை கழுவிட்டேன், நான் கட்டில் மேல ஏறிட்டேன், என்னால இறங்க முடியாது, என்னால் அழுக்காக்க முடியாது, என்னால எதுவும் பண்ண முடியாது. ஆனாலும் அவரு ரொம்ப நேரமா நான் நிக்கிறதுனால பனியினாலும் தூரணினாலும் நான் நனைஞ்சு போயிருக்கிறேன், எனக்கு ரொம்ப குளிருதுன்ற மாதிரி தானே இருக்கு அவர் சொல்றது, நான் ரொம்ப நேரமா நிக்கிறேங்கிற மாதிரி தானே இருக்கு அவர் சொல்றது. எனவே தேவ பிள்ளைகளே, அது ஒரு திருமணமானவர்களோ ஆகாதவர்களோ எப்படிப்பட்டவர்களா இருந்தாலும் நீங்க ஒரு நேரத்தை கர்த்தரோடு உறவாட ஃபிக்ஸ் பண்ணியிருந்தா அந்த நேரத்தை தயவு செஞ்சு கர்த்தருக்கென்று கொடுத்து விடுங்கள். அது யாராக இருந்தாலும் கர்த்தர் அவர்களோட வாசம் பண்ண வல்லவராயிருக்கிறார். ஜெபிக்கலாமா?
நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. அப்பா, டெய்லி இந்த நேரத்துல ஜெபிக்கிறோம் என்று அப்பா அவங்க ஃபிக்ஸ் பண்ண அந்த நேரத்துல உமக்கு அந்த நேரத்தை கொடுக்க உதவி செய்யுங்க அப்பா. ஏசப்பா, நீங்களும் ஏசப்பா அந்த சகோதரி வரலன்ன உடனே நீங்க எவ்வளவு ஆசையோடு இறங்கி வந்து என் சகோதரியே, என் புறாவே, என் உத்தமியே என்று சொல்லுகிறதை நாங்க பார்க்கிறோம். உங்க நேசத்தை நாங்க ஒரு நாளும் மறக்க கூடாது ராஜா. உங்க அன்பிலே களி கூற உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.